24, 26, 33, 37, 29, 31 ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை காண்க.
ஆகியவற்றின் மாறுபாட்டு கெழுவை கொடுக்கப்பட்ட இந்த எண்களை அல்லது தரவுகளை என்னன்னு எடுத்துக்கணும்னா
எக்ஸ்.
சிக்மாவா?
எக்ஸ்.
எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். எப்படி கணக்கு படிக்கும்போது எழுதணும் பாருங்க. இது என்னது? X. கொடுக்கப்பட்ட தரவுகள் என்னன்னு எடுக்கணும்? எக்ஸ்ன்னு எடுத்துட்டு இது எல்லாத்தையும் கூட்டணும். கூடுதலுக்கு மேத்ஸ்ல என்ன வார்த்தை?
சிக்மா.
இந்த சிக்மா, ரைட்? எக்ஸ் என்ற தரவுகளின் கூடுதல்
சிக்மா எக்ஸ்.
கூட்டலாமா? 9 1, 7 3, 6 4, 3 10 எவ்வளோ?
30.
30க்கு மீதி ஒரு மூணு, ரெண்டு மூணு,
0. 6, 9, 4 12.
12 கூட 4 2 கூட்டினா
16, 16, 18.
180.
80.
ஓகேவா? எப்படி எழுதுறோம், எப்படி கூட்டணும்னு பார்த்துங்க. அடுத்தது போட வேண்டியது எக்ஸுக்கு அப்புறம் விலக்கம். விலக்கத்துக்கு இங்கிலீஷ்ல என்னது? டிஃபரன்ஸ். டிஃபரன்ஸ் என்ன பண்ணணும்?
அதாவது எக்ஸ்ல இருந்து.
டிஃபரண்ட் என்னது? கழிக்கணும். டிஃபரண்ட் என்னது? கழிக்கணும். அப்ப முதல் எழுத்து என்னது? எக்ஸில் இருந்து எக்ஸ் பார் கழிக்கணும்.
பாரை
அப்ப எக்ஸ் பார் என்னது?
சராசரி.
அப்ப சராசரி நான் போடணும். சராசரி.
சராசரி. X bar equal.
தமிழ்ல ஃபார்முலா சொல்லுங்க. சராசரி ஃபார்முலா தமிழ்ல சொல்லுங்க. மொத்தம்னா கூடுதல் தானே? எக்ஸ் என்ற தரவுகளின் கூடுதல் என்ன சொல்லுவோம்? கணக்குல அப்படியே சொல்லுங்க. ஃபார்முலா சிக்மா எக்ஸ், சாரி, சராசரி எக்ஸ் பார் ஈக்குவல் டு
சராசரி X bar equal sigma X by N equal
Sigma
sigma X உடைய மதிப்பு நான் கண்டுபிடிச்சிட்டோம். N என்பது என்னது?
எண்ணிக்கை.
எத்தனை தரவுகளின் எண்ணிக்கை?
6.
பை 6.
பை 6.
பை 6.
ஓர் ஆறு ஆறு, மூணு ஆறு.
30.
X bar equal to 30.
இந்த எக்ஸ் பாரை கழிக்க போறோம். எதுல இருந்து கழிக்க போறோம்? எக்ஸ் கழிக்க போறோம். அதுதான் விலக்கம்.
விளக்கம்.
டிஃபரண்ட். அப்போ d equal to x minus x bar. X minus x bar. X னுடைய மதிப்பு என்னது?
26,
30 மைனஸ்
மைனஸ்.
எவ்வளவு அழகா வர்க்கல அடிக்கிறோம். எக்ஸ் பாரின் மதிப்பு
30.
30, 30, 30, 30, 30, 30,
ஈக்குவல் போட்டுக்கலாமா?
Yes, miss.
இங்க பாருங்க, இங்க இருந்து இப்படி போகுது. இதான் நமக்கு பெரிய என்ன?
Yes, miss.
Minus.
Minus.
இங்க இருந்து போகுது மைனஸ். இங்க இருந்து போகுது பிளஸ். இங்க இருந்து போகுது இங்க இருந்து போகுது இங்க இருந்து போகுது இப்போ 30ல இருந்து 24 கழிச்சா எவ்வளோ?
பிளஸ். மைனஸ். பிளஸ். 6.
30ல இருந்து 26 கழிச்சா எவ்வளோ?
மைனஸ்.
மைனஸ் என்ன? மைனஸ் போட்டல. அடுத்து 33ல இருந்து 30 கழிச்சா?
3.
37ல இருந்து 30 கழிச்சா?
7.
30ல இருந்து 29 கழிச்சா? 31ல இருந்து 30 கழிச்சா? பிளஸ் 1 மைனஸ் 1 பிளஸ் 7 பிளஸ் 3 கூட்டினா
10.
மைனஸ் 6 மைனஸ் 4 கூட்டினா பிளஸ் 10 மைனஸ் 10
மைனஸ் 10. Cancel. அப்போ
0.
இப்போ ஒரு இது
D equal to 0.
Sigma d equal to 0.
Sigma d equal to 0.
One word. எப்போதும் ஒரு தரவுகள்ல என்ன கொடுக்கப்பட்டதுல விலக்கங்களின் கூடுதலானது எப்போதும் என்னவாக இருக்கும்?
பூஜ்ஜியமாக இருக்கும்.
விலக்கங்களின் கூடுதல் சிக்மா டி எப்போ என்னவா இருக்கும்?
பூஜ்ஜியமாக இருக்கும்.
இப்போ அடுத்த காலம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா
D square.
D கண்டுபிடிச்சாச்சு.
D square.
D square போடுறோம். டி ஸ்கொயர் நம்ம
D
D square.
இத ஸ்கொயர் பண்ணா கண்டிப்பா அந்த பாக்ஸ்ல என்ன வராதுன்னு சொல்லுங்க.
மைனஸ்.
அடுக்கு ரெட்டப்படையா இருந்தா பிளஸ். R square.
36. 4 square 16. 3 square 9. 7 square 49. 1 square 1. 1 square 1.
49 ஒன்னா?
50.
9 ஒன்னா?
10.
50 ஒரு பத்தும்?
60.
70, 100, 106, 112. கூடுதல் என்ன சொல்லுவோம்?
Sigma d square equal to 112.
Sigma d square equal to
112.
சும்மா கோணையா போ எழுதினே போறேன். வர வர ரொம்ப கோணையா போறேன். Sigma d square equal to 112. இப்போ ஏன் நீ சிக்மா டி ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறீங்கன்னா, அவங்க நம்மளை கேட்டிருக்கிறது மாறுபாட்டு கெழு. மாறுபாட்டு கெழுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
CV.
Coefficient of variation.
Coefficient of Short ஃபார்ம்ல என்ன சொல்லுவாங்க?
Variation. CV.
இப்போ சிவிக்கான ஃபார்முலா என்ன?
CV equal to sigma by sigma by x bar into 100 percentage.
CV equal to சிக்மான்னா என்ன அது?
திட்டவிலக்கம்.
சிக்மா என்னது?
திட்டவிலக்கம்.
திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதா எதை கண்டுபிடிச்சிக்கிறோம்? Sigma D.
Sigma D.
இப்போ சிக்மா கண்டுபிடிக்கிறோம். திட்ட விலக்கம்.
திட்டவிலக்கம் sigma equal to
போட்டோன்னே என்ன போட சொல்லிக்கிறேன்?
Square root of sigma d square
Sigma d square by இப்போ sigma equal to square root of sigma d square மதிப்பு
112
எண்ணிக்கை எத்தனை தரவுகள் இருக்கு? n equal to 6ன்னு போடுங்க. ஓகே, ஓர் ஆறு ஆறு, மீதி ஒன்னா?
5.
ஓரார்
6, மீதி 5.
52ல எத்தனை ஆறு இருக்கணும்?
8 48.
8 எட்டார்
48.
மீதி
4.
தனியா போட்டு வகுத்துங்க. 112 ஆறால வகுக்கணும். ஓரார்
6, மீதி 6.
11ல 6 கழிச்சா இறக்குனா எட்டார்
5. 58. 8 48. மீதி 4.
0 செட்டா. இப்போ ஐயாறு 30, ஆறா மறுபடியும் போயிட்டே இருக்குமா? அப்போ ஆறு ஆறுன்னு போச்சுன்னா என்ன போடலாம்? 6 7 போட்டுக்கிட்டா sigma equal to
Sigma equal to
square root of 18.67. இப்போ 18.67க்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்?
வர்க்கம்.
5 மார்க்கில் இதோட திட்ட விளக்கம் காணுன்னு கொடுத்தாங்கன்னா ஓகே. மாறுபாட்டு கெழுன்னு கொடுத்தாங்கன்னா ரொம்ப பெரிய ப்ராசஸ் தான். ஸ்டெப் எல்லாம் அதிகமாக போகும். அவங்க எப்படி மார்க் கணக்கு பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஓகேவா? 5 மார்க் கொடுத்தாங்கன்னா இதோட ரெடி பண்ணிக்குவாங்க. இந்த ஃபார்முலாவுக்கு ஒரு மார்க், இதை கண்டுபிடிச்சினா ஒரு மார்க்கு, சிக்மா டி ஸ்கொயர் இதெல்லாம் கண்டுபிடிச்சினா 5 மார்க் வரைக்கும் வந்துடும். ஆனால் இதை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணோம்? மாறுபாட்டு கெழுக்கு போகணும். இப்போ 18.67க்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்கணும். 18.67க்கு கண்டுபிடிக்கலாமா? 18.67 முழு எண்ணு தான் நமக்கு. இந்த முழு எண்ணு 18 இருக்கு. 18இல் அடங்கக்கூடிய மிகப்பெரிய வர்க்க எண் 4 4 18ல 16 கழிச்சா மீதி இறக்குனா
4. 16. 6
67. புள்ளிக்கு நேரா புள்ளி வச்சுக்கோங்க. புள்ளி வச்சு ரெண்டு நம்பர் இறக்கிடுங்க. புள்ளி நேரா புள்ளி வச்சுடுங்க. ஈவ ரெண்டால பெருக்கிட்டு புள்ளி என்ன பண்ணிடலாம்? 4 2 என்ன வந்தாலும் 80 ரூபாய். எத்தனை 80 ரூபாய் இருக்கும்? 250 ரூபாயில 100 ரூபாயில ஒரு 80ஆ? 200 ரூபாயில ரெண்டு மூணு 80 ரூபாய் இருக்கும். ஏன்னா மூணு எட்டு 24 வரும்ல. இப்போ இங்க மூணு போட்டா இங்க என்ன பண்ணோம்? மூணு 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 கழிக்கிறோம். ஓகே, கழிக்கனாலும் பரவாயில்ல, 4.3ஓட நிறுத்திக்கோங்க. எது? சிக்மாவின் மதிப்பு 4.3. இப்போ என்ன கேட்குறாங்க நம்ம அவங்க? மாறுபாட்டு கெழு என்ன சொல்லுவோம்? CV
Equal to sigma by x bar into 100%.
Equal to சொல்லக்கூடாது.
Equal to
சிக்மாவுடைய மதிப்பு என்னது?
4.3.
எக்ஸ் பாரின் மதிப்பு என்னது?
30.
இன்ட்டு 100 ஈக்குவல் போட்டுக்கிட்டா இது ரெண்டையும் பெருக்கலாம். நான் ஓர் 43 43 எத்தனை ஜீரோ சேர்க்கணும்?
இரண்டு ஜீரோ சேர்க்கணும்.
எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்?
ஒரு ஸ்தானம்.
புள்ளி குத்தியாச்சா? பை இந்த மூணு இந்த மூணா இப்ப 40, சாரி, இந்த ஜீரோ இந்த ஜீரோவும் மூணு மூணு என்ன கேன்சல் பண்ணிட்டு போறீங்க.
30. 0 0.
ஓர் மூணு
3, மீதி 1.
43 மூணால வகுங்க. ஓர் மூணு
3.
மீதி நாலு மூணு மீதி
1. 12. 1. 0 சேர்த்தா புள்ளி வச்சுக்கணும்.
மூணு மூணு போயிட்டே இருக்குமா?
9.
ஆன்சரு 14 பர்சன்டேஜ். பின்னாடி பர்சன்டேஜ் போடணும்ல? இதான் அது மாறுபாட்டு கெழு. நம்ம
மாறுபாட்டு கெழு.
ரைட்.
Yes miss.